Episode number 3. நம்ம கம்யூனிசம் தொடரில் இது மூன்றாவது வீடியோ. போன வீடியோவுடைய கடைசியில் நான் ஒரு விஷயம் பேசியிருப்பேன். Karl Marx எழுதின அந்த கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ அப்படின்ற அந்த புத்தகத்தில் கம்யூனிஸ்ட் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு 10 பாயிண்ட் அவர் பேசியிருந்தார். அந்த 10 பாயிண்டில் நான் உங்களுக்கு காமிச்சேன். ரிப்பீட்டட்லி அவர் சொன்ன விஷயம் ஸ்டேட், கம்யூனிச அரசாங்கம் எல்லாத்தையும் பார்த்துக்கும், பிரைவேட் ப்ராப்பர்ட்டி அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை மொத்தமாக ஒழிச்சிட்டு முழுக்க அரசாங்கம் எல்லாத்தையும் பார்த்துக்கும். உங்கள் குடும்பத்தை, ஃபேமிலின்றதே வேண்டாம், உங்கள் குழந்தைகளை நாங்கள் பார்த்துப்போம், நாங்கள் சோஷியல் எஜுகேஷன் கொடுப்போம், பிரைவேட் ப்ராப்பர்ட்டியை ஒழிச்சிட்டு எல்லாத்தையும் அரசாங்கம் எடுத்துக்கும். திருப்பி திருப்பி அந்த ஸ்டேட் அப்படின்ற வார்த்தை வந்திருக்கும். அரசாங்கம் அதிகமாக நம்மளுடைய பிரைவேட்டான விஷயத்துக்குள்ள அரசாங்கம் வரும்போது அது மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும். முக்கியமாக கம்யூனிச நாடுகளில் அரசாங்கம் உள்ளே வந்து தான் மொத்தமாக முடிச்சு விட்டாங்க. அந்த மக்கள் வந்து ஒழுங்காக வாழவே இல்லை, அழிஞ்சு போனாங்க. இப்போது நான் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். குழந்தைங்களை ஸ்டேட் கண்ட்ரோலில் கொண்டு வந்தால் என்ன ஆகும் அப்படின்றதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த எக்ஸாம்பிளை பேசிட்டு நம்ம இன்னைக்கு கண்டென்ட்டுக்கு உள்ளே போகலாம். மாவோ, சீனாவின் தந்தை. அவன் சொன்னான் தெரியுமா, அந்த சீனாவின் தந்தையான மாவோ, மாவோ சதாங், அவர் பண்ண அந்த கலாச்சார புரட்சி, அந்த கலாச்சார புரட்சி காலகட்டத்தில் சீனாவில் வாழ்ந்துட்டு இருந்த ஒருத்தர், அவரோட பெயர் ஜாங் ஹோங்பிங். அவருக்கு வயசு 16. 16 வயசு. அவங்க ஃபேமிலியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்பா, அம்மா, குழந்தைகள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த கலாச்சார புரட்சி அந்த காலகட்டத்தில் கம்யூனிசம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. சின்ன சின்ன பசங்களெல்லாம் பிடிச்சிட்டு வந்து வச்சு, யாரெல்லாம் கம்யூனிச ஆட்சிக்கு எதிராக இருக்காங்களோ அவங்கெல்லாம் நமக்கு துரோகிகள், நம்ம மாவோ தான் நமக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி அவங்கள படை வீரர்களாக மாற்றி மக்கள் மத்தியில் அவங்கள உள்ள அனுப்பி கம்யூனிச ஆட்சிக்கு யாரெல்லாம் எதிராக பேசுனாங்களோ அவங்க எல்லாரையும் கூட்டம் கூட்டமாக கொலை பண்ணாங்க. இதை நான் பேசியிருப்பேன் ஃபர்ஸ்ட் வீடியோவில். இப்போது இந்த ஜாங் ஹோங்பிங் அப்படின்ற இந்த நபர் சின்ன பையன். அப்போது அவங்க அம்மா இருந்தாங்க. அவங்க அம்மா மாவோவுக்கு எதிராக பேசினார்கள், மாவோவை வந்து விமர்சனம் பண்ணாங்க அப்படின்றதுனால இவர் என்ன பண்ணாரு, இவரும் இவரோட அப்பா இவங்க 2 பேரும் சேர்ந்து அரசாங்கத்துக்கிட்ட அம்மாவை காட்டி கொடுத்தாங்க. இதை பாருங்க, எங்கள் அம்மா மாவோவுக்கு எதிராக பேசுகிறாங்க, நம்ம சேர்மன் மாவோ, நம்ம நாட்டின் தலைவர், நம்ம கம்யூனிச புரட்சியாளர், அவருக்கு எதிராக இவங்க பேசுகிறாங்க. அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, நான் கம்யூனிச ஆட்சியை இங்கே கொண்டு வரேன் அப்படின்ற பெயரில் மக்களை கொன்னுகிட்டு இருந்தாரு.
அப்போ அவங்களுக்கு எதிராக, அந்த ஆட்சிக்கு எதிராகவும், மாவோவுக்கு எதிராகவும் இவங்க ஒரு விமர்சனம் பண்ணாங்க அப்படின்ற ஒரே காரணத்தினால 16 வயசு சின்ன பையன் பெற்ற தாயை காட்டி குடுத்தான் அரசாங்கத்துக்கிட்ட. அப்ப என்ன பண்ணுவாங்க? அரசாங்கம் வந்தாங்க. அம்மாவ பிடிச்சிட்டு போனாங்க. அம்மாவ கட்டி அடிச்சாங்க. தூக்கிட்டு போய் மக்கள் முன்னால அவங்கள நிக்க வச்சு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துறது. அந்த மாரி அம்மாவ பண்ணாங்க. பண்ணி முடிச்சுட்டு அம்மாவ தூக்கிட்டு போய் அந்த ஊருக்கு ஓரமா வச்சு அவங்கள சுட்டு கொன்னாங்க. நம்ம கம்யூனிஸ்ட் ஆட்சிய, நம்ம கம்யூனிச கொள்கைய கொண்டு வர்றதுக்கு யார் தடையாக இருந்தாலும் அவங்கள நம்ம கொல்லணும். அவங்கள காட்டி குடுத்தா தப்பே கிடையாது. அரசாங்கத்துக்கிட்ட பெற்ற பிள்ளையே அம்மாவ காட்டி குடுக்குறாங்க. காட்டி குடுத்து அம்மாவ கொல்றாங்க. நான் அரசாங்கத்திற்கு நான் உண்மையாக இருப்பேன் அப்படின்ற மாரி பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டு வாழ்ந்தவர் தான் இந்த நபர், இந்த பையன். இப்போ 40 வருஷம் கழிச்சு அம்மா இறந்தாச்சு. அம்மாவ காட்டி குடுத்து கொன்னாச்சு. 40 வருஷம் கழிச்சு ஜாங் ஹோங் பிங் அப்படின்ற இந்த நபர் இன்னைக்கு நான் ஒரு ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்களேன். அவரு இன்னைக்கு உட்கார்ந்து ஃபீல் பண்றாரு. நான் பெற்ற தாயை நான் கொன்னுட்டேனே, நான் பெற்ற தாயை நான் காட்டி குடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லி அம்மாவோட ஃபோட்டோவ காமிச்சு இன்னைக்கு அழுறாரு. அம்மா பண்ண குற்றம் என்ன? மாவோவை விமர்சனம் பண்ணாங்க. மாவோ என்கிற கம்யூனிஸ்ட் தலைவரை நாட்டை ஆட்சி பண்ற, ஆனா இப்படி மக்களை கொல்றியடா பாவி அப்படின்னு சொல்லி அவங்கள விமர்சனம் பண்ண ஒரு தாயை பெற்ற பிள்ளையை காட்டி கொடுத்து ஒரு தப்பும் செய்யல. நான் பெற்ற அம்மாவை நானே காட்டி கொடுத்து எங்க அம்மாவை நான் கொன்னுட்டேன் அப்படின்ற அந்த ஒரு குற்ற உணர்வுல இன்னைக்கு அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. இவர் பிறந்தப்போ அவருக்கு அவங்க அம்மா வச்ச பேர் வேற. ஆனா மாவோவினுடைய அந்த கொள்கையால் ஈர்க்கப்பட்டு இவர் தன்னோட பேரை வந்து ஹோங் பிங் அப்படின்னு மாத்தினாரு. ஹோங் பிங்னா என்ன அர்த்தம்னா சைனீஸ்ல ரெட் சோல்ஜர், சிவப்பு வீரன். யாரு? கம்யூனிசம் சார்ந்து கம்யூனிச கொள்கை ஏற்ற வீரன் அப்படின்னு தன்னோட பேரே மாத்திக்கிற அளவுக்கு 16 வயசுல. அந்த வயசு பசங்களுக்கு என்ன தெரியும்? யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்புவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பசங்களை கம்யூனிசத்துக்கு ஏதுவாக, கம்யூனிச கொள்கைக்கு ஏதுவாக உங்கள் பிள்ளைகள் அரசாங்கத்தின் சொத்து அப்படின்னு சொல்லி அவங்கள எடுத்து பெற்றோருக்கு எதிராகவே அவங்கள கொண்டு போய் நிறுத்துனாங்க. அதனால இப்ப என்னாச்சு? 40 வருஷம் கழிச்சு இன்னைக்கு அழுதுட்டு இருக்கார். நான் பண்ணது பெரிய குற்றம். இப்ப நம்ம என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ கம்யூனிசம் எங்கெல்லாம் கால் ஊன்றுதோ அவங்களுடைய நோக்கம் நம்மளுடைய குழந்தைகள். ஏன்னா ஒரு ஜென்ரேஷனே வந்து அவங்களுடைய ஐடியாலஜிக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. அரசாங்கம் என்னுடைய பர்சனல் ஸ்பேஸ்க்குள்ளே வந்தாங்கன்னா அங்கே பிரச்சனை மட்டும் தான் மிஞ்சும். ஸ்டேட் அரசாங்கம் உங்கள் குழந்தைய நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் தான் உங்கள் குழந்தைய வளர்ப்போம், நம்ம எல்லாம் பொது உடைமையாக வாழலாம் அப்படின்னு Karl Marx எழுதி வச்சுட்டு போனார். அதை இவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க. ஃபாலோ பண்ணி பெற்ற தாயவை கொன்னாங்க.
ஸோ கம்யூனிசம் என்பது முழுக்க முழுக்க தீமையின் மறு உருவம். நான் ஏன் சொல்றேன்? ஏன்னா இது ஒரு பெரிய வீடியோ. 18 வீடியோ நான் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். நீங்க ஒரு வீடியோல நான் சொன்ன ஒரு வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு, இவன் கேபிட்டலிசம் ஆதரிக்கிறான், அதில் உள்ள பிரச்சனை இவன் பேச மாட்றான் அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. பட் நான் சொல்றது முழுசா பாருங்க. அண்டர்லையிங் தீம் என்னன்னா, கம்யூனிசம் is pure evil. என்னுடைய குடும்பம் என்கிற என்னோட பர்சனல் ஸ்பேஸ்குள்ள வந்து ஒரு பெற்ற குழந்தையை அம்மாவிற்கு எதிராக திருப்புகிற அளவிற்கு ஒரு மோசமான ஒரு ஒரு கொலைகார தத்துவம். கம்யூனிசம் எங்கெல்லாம் கால் வச்சுதோ அங்க கொலைகள். குடும்பத்தை குடும்ப உறுப்பினர்களே வந்து பிரிச்சு இவங்கள இவங்களுக்கு எதிராக திருப்பி விட்டாங்க. பையன் அம்மாவை காட்டி கொடுக்க, அரசாங்கம் அம்மாவை அரெஸ்ட் பண்ணி அவங்கள தூக்கிட்டு போய் அவங்கள ஃபிசிக்கலாக வெர்பலாக அவங்கள அப்யூஸ் பண்ணுறது, அவங்கள கடைசியாக கொலை பண்ணுறது. இந்த மாதிரி இது ஒரு எக்ஸாம்பிள். இதே மாதிரி என்னால் 100 எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். சைனாவில் மட்டும் நான் சொல்கிறேன். சைனா அண்ட் ரஷ்யா இந்த 2 கண்ட்ரியில் மட்டும் I can give you hundreds of hundreds of examples. So நான் திருப்பி திருப்பி நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, கம்யூனிசம் என்பது இன்ஹெரண்ட்லி ஈவில். அதாவது அதனுடைய அடிப்படை. கம்யூனிசத்தை மற்றவங்க தப்பாக பயன்படுத்திட்டாங்க அப்படின்றது உண்மை கிடையாது. கம்யூனிசம் என்பதே ஒரு ஈவில் தான். கம்யூனிசம் என்கிற அந்த கொள்கையே ஈவில் அப்படின்றதான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் the labour theory of value. இந்த ஒரு பாயிண்டை பிடிச்சிக்கிட்டு தான் Karl Marx என்ன சொன்னார்னா, கேபிட்டலிசம் என்பதே ஒரு சுரண்டல், அடுத்தவனை திருடி தான் இவன் வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படின்றதுக்கு அவர் ஒரு தியரி சொன்னார். அதை நான் லைட்டாக பேசியிருப்பேன் போன வீடியோவில். இந்த வீடியோவில் Karl Marx சொன்ன விஷயம் என்ன, Karl Marx சொன்னதுக்கான பதில் என்ன, அதையும் நம்ம சேர்த்து பார்க்கணும். ஏன்னா எப்போவுமே நான் சொல்கிறது தான், ஒரு விஷயத்தை நீங்கள் படிக்கிறீங்கன்னா, Karl Marx பேசின விஷயத்தை படிக்கிறீங்கன்னா, Karl Marx பேசின விஷயத்துக்கு எதிராக Karl Marx பேசின ஆர்குமெண்ட்டை கவுண்டர் பண்ணி இவங்க பேசியிருப்பாங்க. இது ரெண்டையும் நீங்கள் சேர்த்து பார்க்கணும். பார்த்துட்டு எது சரின்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம்.